Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப சிம்பிளான ஒரு laddu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். aval laddu. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். இப்போ பேனில் 1.5 கப்பு அவல் சேர்க்குறேன். இதை வந்து நம்ம வறுத்துக்கலாம். இது கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்படி நம்மளுக்கு மொறு மொறுன்னு வந்துச்சுன்னா போதும். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வேர்க்கடலை ஒரு கப் எடுத்து அதையும் வறுத்துக்கலாம். இதுவும் கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, கொஞ்சம் லேசாக வரப்பட்டால் போதும். பாருங்கள், இப்போ இதையும் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். முந்திரியும் பாதாமும் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறத எடுத்து சேர்த்து இதையும் நம்ம கொஞ்சம் லேசாக வறுத்துக்கலாம். இப்போ இதையும் ஒரு பவுலுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மீதி இருக்கிற நெய்லேயே துருவி வச்ச ஒரு கப்பு தேங்காய் அதை சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். அந்த ஈரப்பதம் போட்டோம் அது வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஜாரில் நம்ம அவல் சேர்த்துக்கலாம். அது கூடவே வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இது கூடவே நம்ம தேங்காவும் சேர்த்து ஒரு சுற்று சுற்றிக்கலாம். இதையும் நைஸாக அரைக்கக்கூடாது, சும்மா ஒரு சுற்று சுற்றிக்கலாம். பாருங்கள், இது இப்போ ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வெல்லம் கரைக்கிறதுக்காக ஒரு பேனில் ஒரு கப்பு வெல்லம், அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இது சேர்த்து நம்மளுக்கு லிக்விட் மாதிரி ஆச்சுன்னா போதும். இது கல் தூசி இருக்கும் இல்லையா, அதனால இப்போ ஒரு பேனில் இதை ஸ்ட்ரைன் பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ கல் இருக்குது. இப்போ இது நல்லா நம்மளுக்கு வெல்லம் தண்ணி நல்லா கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அவல் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட விட இது ஒரு நிமிஷத்துலேயே நல்லா தண்ணி உறிஞ்சிடும். பாருங்கள், இந்த மாதிரி கெட்டி பதம் வந்துடும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ பாருங்கள், இன்னும் கெட்டி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பாதாம் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன்.
இப்போ நெய் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ ஆயிடுச்சு நம்மளுக்கு 2 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நம்ம செஞ்சுட்டோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி கை பொறுக்கிற சூடு வந்துச்சுன்னா அப்போ நம்ம laddu பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ பெருசு வேணும் அவ்வளோ பெருசு நம்ம laddu பிடிச்சி வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்டான, ரொம்ப சீக்கிரம் சட்டுன்னு செய்யக்கூடிய aval laddu செஞ்சிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.